சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பா.
வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணுறோம். பிபிஎல் ஃபஸ்ட்டு எல்லோரும் ஒரு ஒரு மேட்ச் விளாண்டுட்டாங்க. நம்ம சொன்னது போல் வந்து எல்லோரும் ஒரு ஒரு மேட்ச் விளாண்டதுக்கப்புறம் நம்ம ப்ரிடிக்ஷன் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஓகே, இன்றைக்கி ப்ரிடிக்ஷனில் போகலாம். நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் ஒருத்தர் பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க நண்பர்களை, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம மேட்ச் ப்ரிடிக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். telegram லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் வேணும்னா வந்து இணைஞ்சிக்குங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி பிபிஎல்லோட ஆறாவது match Melbourne Star versus Adelaide Striker, இவங்க தாங்க விளாட்றாங்க. மெல்பர்ன் மெல்பர்ன் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கஸ் ஸ்டோனிஸ் கேப்டனாகும், அடிலைடு ஸ்ட்ரைக்கருக்கு வந்து மேத்யூ ஷார்ட் அவங்க கேப்டனாகவும் இருக்காங்க. மெல்பர்ன் ஸ்டாரில் வந்து நிறைய பேர் விளாண்டுருக்காங்க. இன்றைக்கி ஒரு ப்ராபபிள் லெவன் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். Tom Roger, Marcus Stoinis, B Webster, Hilton Cartwright, Sam Carper, Tom Curran, Freddie Hogg, Adam Milne, Hamish McKenzie, Peter Siddle. ஒன்று பிரெடி ஹாக்காக இருக்கணும், இல்லை பீட்டர் சிடில், ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் தான் இன்றைக்கி விளாடுவாங்க. Ben Duckett and Glenn Maxwell, இவங்க ரெண்டு பேரும் புதுசாக வந்திருக்காங்க. ஸோ இவங்க தான் இன்றைக்கி விளாட போகிறாங்க. இந்த பதினோரு பேர் கொண்ட அணி தான் விளாட போகுது அப்படின்னு வந்து ஒரு ரெண்டு மூணு ஆத்தரைஸ் வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அவங்க இது கரெக்டாக தான் இருக்குது செக் பண்ணி பார்க்கும்போது. அதேமாதிரி அடிலைடு ஸ்ட்ரைக்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மேத்யூ ஷார்ட் அவர் captain, Chris Lynn, Jack Weatherald, Jamie Overton, Cameron Bryce, Lloyd Pope, Henry Thornton, James Bazley, Alex Ross, Ollie Pope, Brendan Duckett இவங்கெல்லாம் விளையாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து இப்போ ஹாரோஸ்கோப்புக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபதாம் தேதி பன்னெண்டாம் மாதம். ஸோ இன்றைக்கி வந்து மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அடிலைடில் மேட்ச் நடக்குது. இந்திய நேரப்படி மதியம் ஒன்று முப்பத்தி அஞ்சு, ஆஸ்திரேலிய நேரப்படி மாலை ஆறு நாற்பத்தி அஞ்சு. சாயந்தரம் ஆறே முக்காலுக்கு மேட்ச் அங்கே ஆரம்பிக்குது. என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம், கேது அதிபதி. மேட்ச் எந்தெந்த இதில் பாஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் இருக்கும். அதாவது ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கும். ஆறே முக்காலுக்கு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணால் ஒரு பன்னெண்டு ஓவர் அதில் வரும். அப்புறம் மிதுனம் எட்டு டு பத்து பத்து மூணு வரைக்கும் மிதுனத்தில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ஒரு எட்டு ஓவரும், அடுத்தது ஒரு பத்து ஓவர் அதில் வரும். லாஸ்ட்டு டென் ஓவர் மட்டும் கடகத்துக்கு போகும். பத்து மணிக்கு மேலே கடகத்துக்கு போகுது. ஸோ இந்த வகையில் யார் யாருக்கெல்லாம் நல்லாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன்னா இது இன்னும் இந்த முழுமையாக இந்த பிபிஎல் வந்து யார் யார் விளாடுவான்னு சொல்லி இன்னும் பர்ஃபெக்டாக கொடுக்கல. ஒவ்வொரு மேட்ச் புதுசு புதுசாக ரெண்டு மூணு பேர் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து ஜென்ரலாக ஒரு ஒரு ஏழு எட்டு பேர்த்துக்கு கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பேட்டிங், செகண்ட் பேட்டிங் அந்த ஆர்டரை வச்சுட்டு கம்ப்ளீட்டாக ஒரு பிளேயிங் லெவன் கிடச்சோன்னா நம்ம வந்து பர்ஃபெக்டாக ஒரு பதினாலு பேர் கொடுக்கலாம். சரிங்களா? நீங்கள் இதை மட்டும் நான் நான் சொல்கிறது மட்டும் நோட் பண்ணிக்கிங்க. மெல்போர்ன் ஸ்டார் பொறுத்த வரைக்கும் டாம் ரோஜர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ஓகே, ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆவரேஜாக இருக்கும். Webster second bat or bowl, ஏன்னா அவர் பவுலிங் போடுறாரு, செகண்ட் பேட் ஆர் பவுல் அவருக்கு நல்லாயிருக்கும். செகண்ட்னா செகண்ட் இன்னிங்ஸ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கஸ் ஸ்டோனிஸ் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடியவர். சாம் ஹார்ப்பர் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடியவர். அதே மாதிரி வந்து டாம் கரன் டாம் கரன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் டெத்தில் வந்து தான் விக்கெட் எடுப்பார், செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா போடுவார். பிரெட்டி ஹாக் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஆடம் மில்னே ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தால் நல்லா விளையாடக்கூடியவர். பென் டக்கெட் செகண்டு பேட்டிங்காக இருந்தால் ஓகே, நல்லா விளையாண்டுருவார். கிளென் மேக்ஸ்வெல் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஓகே. ஸோ நான் மறுபடியும் இன்னொரு தான் உங்களுக்காக சொல்கிறேன். Tom Roger second batting okay, first batting ஆவரேஜாக இருக்கும். Webster second bat or bowl, ஏன்னா அவர் ரெண்டுமே பவுலிங்கும் போகிறார், அதனால செகண்ட் பேட் ஆர் பவுல் எடுத்துக்கங்க. மார்க்கஸ் ஸ்டோனிஸ் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர். சாம் ஹார்ப்பர் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர். டாம் கரன் ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் டெத்தில் தான் விக்கெட் எடுப்பார், செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா போடுவார். பிரெட்டி ஹாக் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஆடம் மில்னே ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். பென் டக்கெட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். கிளென் மேக்ஸ்வெல் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அடிலைடு ஸ்ட்ரைக்கரை பொறுத்த வரைக்கும் Matthew Short second batting or bowling இருந்தால் எடுத்துக்கலாம். டிஆர்சி ஷார்ட் இன்றைக்கி வந்தானா, இன்றைக்கி அவர் வருவாரான்னு தெரில, கொடுக்கல, ஆனால் அவர் ஸ்குவாடில் இருக்கார். டிஆர்சி ஷார்ட் அவர் வந்தார்னா ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர் அவர். அதேமாதிரி Jack Weatherald second bat or bowl பிரமாதமாக இருக்கும். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆவரேஜாக இருந்தாலும் இன்கேஸ் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து பேட்டிங் பண்ணி சுமாராக இருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸில் விக்கெட் எடுப்பார். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து பவுலிங் போட்டு விக்கெட்டே இல்லை, ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்காருன்னா செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் வந்தாருன்னா ஒரு நல்ல ரன் அடிச்சிடுவார். ஸோ அவருக்கு செகண்ட் இன்னிங்ஸ் நல்லாயிருக்கு. அதாவது கரெக்டாக சொன்னால் எட்டு மணிக்கு மேலே அவருக்கு நல்லாயிருக்கு. ஆஸ்திரேலியா நேரப்படி இரவு எட்டு மணிக்கு மேலே அவருக்கு பிரமாதமாக இருக்கும். எட்டு எட்டரைக்கு மேலே அருமையாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜெமி ஓவர்டன், அவருக்கும் செகண்ட் பேட் ஆர் பவுல் இதே தான். ஜாக் வெதர்லாண்டுக்கு என்ன ஆகுது, ஜாக் அந்த அந்த ஸ்குவாடில் நீங்கள் வெதர்லாண்டை மிஸ் பண்ணிங்கன்னா ஜெமி ஓவர்டனையும் மிஸ் பண்ணணும். அது மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் இருப்பாங்க. செகண்ட் பேட் ஆர் பவுல் கன்ஃபார்மாகவும் இருக்குது. கேம்ரான் பிரைஸ் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அதேமாதிரி ஹென்ரி த்ரான்டன் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜேம்ஸ் பாஸ்லி ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அலெக்ஸ் ராஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஓலி போப் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். பிரெண்டன் டக்கெட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், Matthew Short second bat or பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். டிஆர்சி ஷார்ட் இன்றைக்கி வந்தானா ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளாடக்கூடியவர். Jack Weatherald and James Jamie Overton ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக இருக்கும். ரெண்டு பேருமே வந்து செகண்ட் பேட் ஆர் பவுல் பிரமாதமாக விளாடுவாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் சுமாராக இருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா விளாடுவாங்க. இந்த ரெண்டு பேர்த்தையும் வந்து மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. கேம்ரான் பிரைஸ் செகண்ட் பவுலிங்காக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். Second bowling okay. Henry over Thornton first பவுலிங்காக இருந்தால் ஓகே. ஜேம்ஸ் பேஸ்லி ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் okay. Alex Ross and Ollie Pope first பேட்டிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். செகண்ட் பேட்டிங்காக இருந்ததுன்னா அலெக்ஸ் ராஸ் வந்து ஒரு இருபது ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருபது ரன்னுக்குள்ள அவுட் ஆயிடுவார். பிரெண்டன் டக்கெட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ப்ரிடிக்ஷன். ஸோ இதில் வந்து கேப்டன் ஆப்ஷன் வந்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா மெல்பர்ன் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் யார் கேப்டன் ஆப்ஷன் அப்படின்னா நம்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கஸ் ஸ்டோனிஸ் கேப்டன் ஆப்ஷன் ஒன்று, ரெண்டாவது சாம் ஹார்பர் ரெண்டு, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பென் டக்கெட். இன்கேஸ் நான் ஆல்ரெடி அவருக்கு சொல்லியிருக்கேன், மெல்பர்ன் ஸ்டார் செகண்ட் பேட்டிங் பிடிச்சா பென் டக்கெட்டுக்கு ஒரு captain or vice captain option கொடுக்கலாம். அதே மாதிரி அடிலைடு ஸ்ட்ரைக்கரை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வந்து பார்த்திங்கன்னா இது இது பென் அடிலைட் ஸ்ட்ரைக்கரை பொறுத்த வரைக்கும் எனக்கு டாஸ் மட்டும்தான் முக்கியமாக இருக்கும். So Jack Weatherald and Jamie Overton ரெண்டு பேர்த்துக்கு நான் ஒரே விஷயம் தான் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் கேப்டன் ஆப்ஷன்லேயே கொடுக்குறேன் ரெண்டு. அதே மாதிரி வந்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா டிஆர்சி ஷாட், அவர் வந்தாருன்னா அவரை கூட நீங்கள் ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம், பிரமாதமாக விளாடுவார். அவரை தாண்டி நீங்கள் வேறு யாருக்கா கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் திராம்டனுக்கு கொடுக்கலாம். Henry Thrompton, Adelaide Striker first பவுலிங்காக இருந்தால் ஹென்ரி திராம்டனுக்கு ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம். ஸோ நண்பர்களே, இதுதான் நம்மளுடைய பிபியோட ஃபஸ்ட்டு ப்ரிடிக்ஷன். ஸோ ரெகுலராக இந்த மாதிரி வீடியோ வரும், தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோ நான் இன்றைக்கி ஈவினிங்கே நான் அப்லோட் பண்ணிடுறேன், சரியா? தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.